சில படங்கள் வந்து ஈஸியா கதை சொல்லிடலாம். ஆனா இந்த படம் கதை சொல்றதே கஷ்டம். ஏன்னா அவ்வளோ காம்ப்ளிகேட்டட் ஸ்கிரிப்ட் இது. அதை வந்து ரொம்ப அழகா ஹேண்டில் பண்ணி ரொம்ப அழகா டெலிவரி பண்ணியிருக்காரு நலன் சார். அவரோட இது மூணாவது அசோசியேஷன். முதல் படம் சூதுகவும் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணோம். அப்புறம் காதலும் கடந்து போகும் கோ ப்ரொடியூஸ் பண்ணோம் சிவி சாரோட. இப்போ மூணாவது படம் வந்து கூட அசோசியேட் ஆயிருக்கும். இது கண்டிப்பா எல்லாரையும் திருப்திப்படுத்தும் நம்புறோம். மெய்யழகன் படம் வந்து கார்த்திக் சாரோட கேரக்டர் புல் ஆஃப் பண்றது வந்து ரொம்ப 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 கஷ்டம். அது எல்லாரும் சொன்னாங்க, அது சாதாரணமா ஒரு நடிகரால அதை வந்து பிலீவபிளா ப்ரெசன்ட் பண்ண முடியாதுன்னு. அது ரொம்ப, ஏன்னா பெரிய ஹை, ரொம்ப ஹை ஹீரோயிக் மூமெண்ட்ஸ் எல்லாம் இருக்காது. உங்களுடைய எமோஷனை வந்து கடத்தணும். உங்களுடைய எமோஷனை வந்து ஆடியன்ஸுக்கு எந்த ஒரு ஃபைட் இல்லை, சாங் இல்லை, ஆனா அந்த கேரக்டரோட கனெக்ட் பண்ண வைக்கணும். அதை வந்து ரொம்ப அழகா கார்த்திக் சார் பண்ணியிருப்பாரு. இப்ப இந்த படம் வந்து அவருக்கு முழுமையான ஒரு ட்ரீட். ஒரு சிறுத்தை மாதிரி கம்ப்ளீட் மாஸ் கமர்ஷியலும் கிடையாது, அதே நேரத்துல ரொம்ப எக்ஸ்பெரிமெண்ட் படமும் கிடையாது. இது ஒரு தின் லைன். இது tamil சினிமாவுக்கு ஒரு புது கதையா இருக்கும், ப்ரெசன்டேஷனா இருக்கும். ஸோ இது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த டீம் எடுத்திருக்கு. அவரோட அசோசியேட் டைரக்டர்ஸ் ஆகட்டும், எடிட்டிங் சைடு வந்து வெற்றி, அனலரசு மாஸ்டர், ஏன்னா ஏகப்பட்ட ஆக்ஷன் இருக்கு. அவங்க எல்லாத்துக்கும் இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி படமா அமையணும். பிளஸ் ஆர்டிஸ்ட் ஆனந்தராஜ் சார், சத்யராஜ் மாமா, எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. கீர்த்தி வந்து welcome to tamil சினிமாமா, lucky charm for Telugu industry. So welcome to tamil cinema. நன்றி Shilpa. And all the artist, Poornima is like family. எங்களுக்கு ஸ்கூல் டேஸ்ல பிருந்தாவோட ஃப்ரெண்ட் அவங்க Poornima. So more than family, she is a sister. So அவங்களும் இங்கே இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். Dhananjayan sir, thanks for coming. And Ravi, thanks brother. வீட்டில எல்லாம் எப்படி இருக்காங்க? Thank you darling. And மிகப்பெரிய வெற்றி படமா அமையும். கார்த்தி ரசிகர்களுக்கு இது மிகப்பெரிய படமா, அவங்க ரசிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கிற கமர்ஷியல் படமா அமையும். இந்த நேரத்துல வாத்தியாருடைய பிளெஸிங்ஸ் இந்த படத்துக்கு இருக்கு. என்ன பிரச்சனைகள் என்ன இது இருந்தாலும் வாத்தியாருடைய ஆசீர்வாதத்தோட இந்த படம் நல்ல படமா வெற்றி படமா அமையும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.